Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல்லை கண்டறிக அந்த தலைப்பில் பகுதி 4 அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் இருந்து ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்டு காணப்படும். அந்த மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடியது பகுதி 4, பொருந்தாத சொல்லை கண்டறிக. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. முதலாவதாக உங்களுக்கு வினாக்கள் கொடுக்கப்படும். இறுதியில் உங்களுக்கு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். வாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 4 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 4 அதற்கான வினாக்களை முதலில் பார்க்கலாம். வினாச்சொற்கள்: சிவப்பு, மஞ்சள், ஆப்பிள், கருப்பு. இந்த 4 சொற்களில் 3 சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவை. ஒரு சொல் வேறுபட்ட சொல். அதனை கண்டறிக. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள்: இலை, பூ, கண், மொட்டு. இவற்றில் எந்த சொல் மாறுபட்ட சொல் என்பதனை கண்டுபிடிக்க. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடை சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளவும். பகுதி 4, பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்கான வினாச்சொற்கள்: இயல், இசை, பேச்சு, நாடகம். இவற்றுள் ஒரு சொல் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல் எந்த சொல் என்பதனை கண்டறிக. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை பார்ப்பதற்கு விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அதனை சரிபார்த்து கொள்ளவும். பகுதி 4, பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதில் நாம் பார்க்கக்கூடிய அடுத்த வினாச்சொற்கள்: தனிமொழி, பொதுமொழி, பேச்சுமொழி, தொடர்மொழி. 4 சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. விடையாக அமையக்கூடிய சொல் எது என்பதனை கண்டறியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஜன்னல், நிலை, மின்விசிறி, கதவு. இவற்றுள் மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கவும். கண்டுபிடித்த சொல் சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி 4 பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதில் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான வினாச்சொற்கள் பசிபிக், அட்லாண்டிக், காவிரி, ஆர்க்டிக். இந்த நான்கு சொற்களில் ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை கண்டறிய. விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடித்த விடையை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி 4 பொருந்தாத சொல்லை கண்டறிக அதில் வினாக்கள் அனைத்தையும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் கண்டறிந்த விடை சரிதானா என்பதனை பார்த்து கொள்ளலாம். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி 4 பொருந்தாத சொல்லை கண்டறிக அதில் வினாக்கள் அனைத்தையும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சிவப்பு, மஞ்சள், ஆப்பிள், கருப்பு. இதில் சிவப்பு, மஞ்சள், கருப்பு இவை மூன்றும் நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரே தன்மையான சொற்கள். ஆப்பிள் என்பது பழத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். எனவே ஆப்பிள் என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் இலை, பூ, கண், மொட்டு. இவற்றுள் இலை, பூ, மொட்டு இவை மூன்று சொற்களும் ஒரு தாவரத்தின் பகுதியாக அமையக்கூடியவை. ஆனால் கண் என்ற சொல் இவற்றிலிருந்து வேறுபட்ட சொல். எனவே கண் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் இயல், இசை, பேச்சு, நாடகம். இந்த நான்கு சொற்களில் இயல், இசை, நாடகம் இவை மூன்று சொற்களும் முத்தமிழ் என்ற ஒரே தன்மையை கொண்ட சொற்களாகும். முத்தமிழ் என்ற ஒன்றில் அடங்கும் சொற்கள் அந்த மூன்று சொற்களும். அதாவது இயல், இசை, நாடகம் என்ற மூன்று சொற்களும் ஒரே தன்மையன. இதில் பேச்சு என்பது மாறுபட்ட சொல், அதுதான் விடை.
பகுதி 4 பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதில் நாம் பார்த்த அடுத்த வினாச்சொற்கள் தனிமொழி, பொதுமொழி, பேச்சுமொழி, தொடர்மொழி. இந்த நான்கு சொற்களில் தனிமொழி, பொதுமொழி, தொடர்மொழி இவை மூன்றும் மூவகை மொழிகள் என்ற ஒன்றில் அடங்கும். ஆனால் பேச்சு மொழி என்பது வேறுபட்ட சொல். எனவே பேச்சு மொழி என்பது விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஜன்னல், நிலை, மின்விசிறி, கதவு. இந்த நான்கு சொற்களில் ஜன்னல், நிலை, கதவு இவை மூன்று சொற்களும் நாம் வீட்டில் மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள். ஆனால் மின்விசிறி என்பது மின்சாரத்தின் உதவியுடன் இயங்கக்கூடிய ஒரு பொருள். எனவே இந்த நான்கு சொற்களில் மின்விசிறி என்பது மாறுபட்ட சொல். எனவே மின்விசிறி என்பது இங்கு விடையாக அமைகிறது. பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 4இல் நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொற்கள் பசிபிக், அட்லாண்டிக், காவிரி, ஆர்க்டிக். இந்த நான்கு சொற்களில் பசிபிக், அட்லாண்டிக், ஆர்க்டிக் இவை மூன்று சொற்களும் கடல்களை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் காவிரி என்ற ஒரு சொல் ஆற்றினை குறிக்கக்கூடிய ஒரு சொல். எனவே காவிரி என்பது இங்கு விடையாக அமைகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 4 நிறைவடைந்தது. முதலில் வினாக்கள் கொடுக்கப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்பட்டன. மிகவும் எளிமையாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.